இல்லையா? பொதக்குடியிலே, ராஜகிரியிலே, பண்டாரவடையிலே, தஞ்சாவூர்ல, எவ்வளவு இடங்கள், சங்கராபுரத்திலே, முரார்பாதிலே, என் சென்னை தலைநகரத்திலே, மதுரையிலே, திருச்சியிலே, எந்த ஊர்ல நாங்க அடி வாங்கல? அப்ப நம்ம கொள்கையில சும்மா அப்படி வந்துடல. என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க தௌஹீத் ஜமாத் அப்படியே TV யில படம் காட்டி வச்சு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? தௌஹீத் ஜமாத் இன்றைக்கு இந்த மக்களை ஈர்த்தது காரணம் ஒவ்வொருவரும், ஒரு சிலர் இல்லை, எல்லா தாய்களும் தியாகம் செய்தார்கள், எல்லா மக்களும் தியாகம் செய்தார்கள். அது கொஞ்சம் கம்மியா இருக்கு இன்னைக்கு. அப்ப அல்லாஹ் நிறைய உதவி செஞ்சான். இப்ப நம்மள்ட்ட ஒரு ஊரு நீக்கிட்டானோன்னு இப்படி ஆடி போயிடணும், பள்ளிவாசல் வரக்கூடாதுன்னு ஆடி போயிடணும், ஜனாசா அடக்க விட மாட்டேன்னு ஆடி போயிடணும். எந்த ஊர்ல அடக்க முடியாது சொல்லு பாப்போம், உனக்கு முடியுமா? ஒரு ஜனாசாவை அடக்க முடியலன்னு உன்னால தீர்மானம் போட்டு நடைமுறைப்படுத்த இயலுமா என்று எத்தனை ஊர்ல நிரூபிச்சு காட்டணும். இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் என்ன ஏற்பட்டிருக்கிறது? நூறுக்கும் மேற்பட்ட மர்க்கசுகள், நூறுக்கும் மேற்பட்ட மஸ்ஜிதுகள் இந்த ஜமாத்திற்காக மக்கள் தந்து அவங்க வாங்கி வைத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மார்க்க விஷயங்கள்ல இவ்வளவு இந்த மாதிரியான மூர்க்கமான தீவிரமான அல்லாஹ்வை மட்டும் நம்பி அசைக்க முடியாத உறுதியோடு செய்த பிரச்சாரங்கள், அதுக்கப்புறம் விவாதங்கள். விவாதம்னு கூப்பிடுவாங்க, தப்லீக கூப்பிடுவான். நீங்க பார்க்கலாம் கடந்த காலத்துல எல்லாம் விவாதத்துக்கு கூப்பிடுவான். யார் கூப்பிடுவா விவாதத்துக்கு? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தின நாள்கிட்ட போய் கேளுங்க, விவாதத்துக்கு யார் கூப்பிடுவான் தெரியுமா? கபர் வணங்கி தான் கூப்பிடுவான். யாரை கூப்பிடுவான்? தப்லீக கூப்பிடுவான். வா விவாதத்துக்கு வர்றியா? தப்லீக்கு நான் மாட்டேன்னு ஓடிடுவான். ஜமாஅத்தை Islam, ஏன்னா அவங்க எல்லாம் கபர் வேணாம்னு சொல்லக்கூடியவங்க, அதனால அவங்க தான் இன்னைக்கு அடையாளம் காணப்பட்டாங்க. விவாதத்துக்கு அவங்க கூப்பிட்டு இருந்த நிலையை மாத்தி தௌஹீத் எழுச்சி வந்த பிறகுதான் வர்றியாடா விவாதத்துக்கு நம்ம கூப்பிட்டோம். கோட்டார்ல விவாதம், அந்த விவாதத்துக்கு பிறகு கோட்டாரே பிறண்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கோட்டாரே பிறண்டது. வரிசையா இலங்கை விவாதம், காதியானிகள் விவாதம், கிறிஸ்துவர்களோட விவாதம், இப்படி எல்லா தரப்பினரோடவும் விவாதம் செய்து அவங்களுடைய கருத்துக்கள் தவறு என்று நிரூபிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு தௌஹீத் ஜமாத் கூப்பிட்டால் மற்றவர்கள் விரண்டு ஓடுகிற அளவுக்கு அல்ல ஆக்கியிருக்கானா இல்லையா? ஒரு பாயிண்டும் இல்ல, ஒரு சரக்கும் இல்லைன்னு சொல்லி மக்களை சொல்ற அளவுக்கு வளர்த்து காட்டிருக்கானா இல்லையா? இப்படியான ஒரு நிலைமைகளையும் நீங்கள் இன்றைக்கு பார்க்கிறீங்க. இதெல்லாம் அந்த விவாதம் இதுக்கு காரணம், போராட்டங்கள் காரணம், அடி உதைகள் காரணம், பலவிதமான தியாகங்கள் காரணம். இவ்வளவுக்கு பிறகுதான் இன்னைக்கு வளர்ந்து நிக்கிறீங்க. இந்த கட்டத்துல தான் அரசியல் ரீதியா எடுத்துக்கொண்டால் நம்ம நிலைமை என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியாது, இந்த இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாது. இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு ஆட்களுக்கெல்லாம் இந்த வரலாறு உண்மை வரலாறு தெரியாது. அந்த காலகட்டத்தில் நீங்க தொண்ணூறுல எல்லாம் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், குறிப்பாக தொண்ணூத்தி ரெண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு என்ன நிலைமை தமிழகத்தில்?
முஸ்லீம் என்றால் அவன் பாகிஸ்தான்காரன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாதுங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அங்க வந்து என்னடா பாகிஸ்தான், உனக்கு என்னடா வேலை, பாய்க்கு என்னடா இங்க வேலைன்னு கேட்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன் உங்களுக்கு மரியாதை கிடையாது. ஒரு தப்பு செய்வான் முஸ்லீம், அவனுக்கு தடா. அதை விட பெரிய தப்பு செய்வான் மத்தவன், அவனுக்கு சாதாரண இபிகோ. அவனுக்கு என்ன செய்வாங்க? இந்தியன் பினல் கோட்ல அவனுக்கு செக்ஷனை போடுவாங்க. நமக்கு என்ன போடுவாங்க? தடாவுல போடுவார்கள். இந்த தடா கைதிகளாக போய் உள்ள போனாங்களே முதன் முதலாக தமிழகத்தில், அவர்கள்லாம் யாருங்கிறீங்க? இப்ப குண்டு வெடிப்புல போயிருக்கிறாங்க. முதன் முதலில் அவர்கள் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல சிறைக்கு சென்றார்கள். எதுக்கு போனாங்க தெரியுமா? பள்ளிவாசலை இடித்து விட்டார்கள் என்பதற்காக கோபப்பட்டு பேருந்துகள் மீது கல் வீசினார்கள். அதுக்கு தானையா பத்து வருஷம் தடாவுல பிடிச்சு போட்டாங்க. பேருந்துல கல்லு வீசினதுக்காக வேண்டி. அட கல்லு வீசினதுக்குன்னு ஒரு செக்ஷன் இருக்கும், அதை போடு. மத்தவன் எல்லாம் பண்ணா என்ன போடு, அதை போடு. நாங்க பள்ளிவாசலை இழந்திருக்கோம், பாதிக்கப்பட்டவன் தன் கோபத்தை வெளிப்படுத்தினான். அவனுக்கு ஒரு இயக்கம் இல்ல, வழிநடத்த தலைவன் இல்ல, அதனால கல்லை விட்டு எரிஞ்சாங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க? தடாண்டு புடிச்சு போட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலம் அந்த மக்கள் சிறையில் என்ன செஞ்சாங்க? எட்டு ஆண்டு காலம். எதுக்காக வேண்டிங்க? பேருந்துல கல் வீசினதுக்காக வேண்டி. அந்த நேரத்தில் எல்லாம் அந்த சிறையில் இருப்பவர்களுக்காக வாயை திறக்க ஒரு நாதி இல்லை. இது எவ்வளவு பெரிய கொடுமை! அடே, கல்லு எறிந்து நாங்கள் நியாயப்படுத்தவில்லை. கல்லு எறிஞ்சா கல்லு எறிஞ்ச செக்ஷனை போடு, விசாரணை கைதியை எட்டாண்டு நீ எப்படி வைப்ப என்று பேசுவதற்கு முஸ்லீம் லீக் இல்லை, தேசிய லீக் இருந்தது, குரல் கொடுக்கவில்லை. பல இயக்கங்கள் இருந்தார்கள், வாயை திறக்கல, எதிர்த்து போராடவில்லை, அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யவில்லை. ஒரு இயக்கம் இல்லாத காலத்தில் நாங்கள் ரெண்டு பேர் தான் அன்றைக்கு களத்தில் இருந்தோம். ரெண்டே பேர் தான். அப்ப இயக்கம் இல்லை. ஒண்ணு, நான் வந்து மதுரையில் இருந்து கொண்டு அந்த குடும்பத்திற்கு மாதா மாதம் உதவி பணம் அளிக்கிறதையும் அவர்களுடைய நல்லது கெட்டதுகளையும் சிறைச்சாலை செலவுகளுக்கு தேவையான விஷயங்களையும் நான் ஒரு ஆள் நின்று கவனிக்கிறேன். சென்னையில இருந்து கொண்டு பாக்கர் அவங்களுடைய வழக்கு சம்பந்தமான பொறுப்புகளை அவர் சுமக்கிறார். யாரும் மாட்டேங்கிறாங்க. எந்த அளவுக்கு என்றால், நாங்க ஊர் அந்த ஜெயிலில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திற்கும் அன்றைக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம். எந்த காசு கொடுக்க மாட்டோம். மக்கள்கிட்ட போய் கேட்போம், தைரியமா கேட்போம். இதுக்கு தடா போட்டாலும் போட்டுக்க, என்ன ஜெயில இருக்கும் உதவி செய்யறது தப்பா? நாங்க என்ன பயங்கரவாதியான குண்டா வச்சுட்டா? இப்ப நாங்க செய்யல, அன்னைக்கு நீ செஞ்சதுக்கு நாங்கள் உதவி செஞ்சோம். உதவி வசூல் பண்ணிட்டு இத கொண்டு போய் கோயமுத்தூர்ல கொடுத்துட்டு வான்னா யார மாட்டாங்க.
கோயமுத்தூர்ல இந்த பாதிக்கப்பட்ட வீட்டுல போய் கொடுத்துட்டு வர்றதுக்கு யாரு? என் மச்சினத்தான் நான் அனுப்புனேன். யாரும் மாட்டேன்டாங்க, நீ போ, அந்த மக்கள் பட்டினியா கிடக்க கூடாது. அப்ப எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்? அவங்களுக்கு வாயை திறக்கிறதுக்கு ஒருவனுக்கு தைரியம் இல்லை என்கிற ஒரு கட்டத்தில் தான் நாங்க யோசிக்கிறோம், இப்படி எவ்வளவு நாளைக்கு, இப்படி எவ்வளவு நாளைக்கு போறது? முஸ்லீம்னா நாங்க வந்து ரெண்டாம் தர குடிமக்களா? எங்களை என்ன வேணாலும் செய்வீங்களா? ஒரு கலவரம், செங்கத்துல கலவரம், அடி வாங்கினது நம்ம, வழக்கு நம்ம மேல. நாகூர்ல கலவரம், அடி வாங்கினது நம்ம, வழக்கு நம்ம மேல என்று இப்படியே தொடர்ச்சியாக தொண்ணூத்தி ரெண்டிலிருந்து தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் நடந்த அராஜகங்கள் சொல்லி மாளாது. அப்பதான் என்ன பண்றோம், தடாவை எதிர்த்து எந்த மேலப்பாளையத்தில் வெட்டினார்களோ அந்த மேலப்பாளையத்தில் ஒரு பேரணியை நடத்துகிறோம். தடா எதிர்ப்பு பேரணியை பிரம்மாண்டமான அளவுக்கு முத முதல்ல தடாவுக்கு எதிராக நாட்டிலேயே நடத்தப்பட்ட முதல் போராட்டம். அந்த போராட்டம் நடக்கும் காலத்திலெல்லாம் இந்த வாரியம் வாங்கி கொண்டு வீரியம் இழந்த எவரும் சீனில் இல்லை. வாரியத்தை வாங்கிட்டு வீரியம் இழந்தாங்களே அவங்கள யாரும் யாருக்கும் தெரியாது, யாரும் களத்தில் நிற்கவில்லை, யாரும் அதற்காக ஒரு துரும்பை எடுத்து போடவில்லை. அந்த நேரத்தில் வெறும் Thowheedh சகோதரர்கள் மாத்திரம், வேற எந்த அமைப்பை சேர்ந்தவர்களுடைய உதவியும் இல்லாமல் முழுக்க முழுக்க தௌஹீத்வாதிகளை மாத்திரம் திரட்டி அந்த பேரணியை வெற்றிகரமாக ஆண்களும் பெண்களும் திரண்ட பேரணியை நடத்தி காட்டணும். அதுக்கு பிறகுதான் நமக்குன்னு ஒரு அமைப்பு வேண்டும், நமக்குன்னு ஒரு இயக்கம் வேண்டும். மார்க்கத்தை சொல்லுவதோடு நின்று கொண்டால் இந்த சமுதாயத்தை ஜெயில போட்டு அழித்து விடுவார்கள், கலவரத்திலே நம்மளை காலி பண்ணி விடுவார்கள். பழைய பீவண்டி மராட்டியத்தில் உள்ள கலவரங்கள் என்னென்ன நான் பகுதியெல்லாம் சூரத்து, இந்த மாதிரி தமிழகம் ஆயிரக்கூடாது என்றால் ரோட்ல இறங்க வேண்டும் என்பதற்காக ஒரு அமைப்பு உருவாக்குறோம். அமைப்பு உருவாக்கி முஸ்லிம் முன்னணி, முஸ்லிம் முன்னணி உருவாக்குறோம். இந்த முஸ்லிம் முன்னணி உருவாக்கின கட்டத்தில் ஒருவரை தலைவரா போடுறோம். தலைவரா போட்டு நாங்கெல்லாம் பின்னாடி நிக்கிறோம். அவரை போட்டு ஒரு வாரத்துல நாகூர் கலவரம். உடனே தலைவருக்கு போன் போடுறோம், தலைவா கலவரம் ஆரம்பிச்சுட்டாங்க, நம்ம எதுக்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ அதுக்கு வேலை வந்து விட்டது, உடனே நீங்க நாகூருக்கு போய் அந்த மக்களை போய் பாருங்க, அதிகாரிகளை பாருங்க, பாரபட்சமா நடக்கிறார்கள் அப்படின்னு சொல்றோம். அவர் மாட்டேன்ட்டாருங்க கடைசி வரைக்கும். யார எதுக்கு இயக்கத்தை ஆரம்பிச்சோமோ, யார தலைவரா போட்டோமோ அவர் மறுக்கிறார். உடனே என்ன பண்றோம், அலாவுதீனையும் பாக்கரையும் நாகூருக்கு அனுப்புறோம். என்னைய திருச்சி திருச்சி ஜெயில இருக்கிறாங்க. திருச்சி சிறையில போய் அவங்கள பார்க்கிறேன். தேவையான பழம், பேஸ்ட், துணிமணிகள், பிஸ்கெட்டு, கையில் செலவு காசு இதெல்லாம் ஜெயில கொடுக்கிறோம். அந்த மக்களுக்கு தேவையான வழக்கறிஞர்களை ஏற்பாடு செய்யறோம் ஜாமீன்ல எடுப்பதற்கு. இந்த பக்கம் போய் அதிகாரிகள்ட்ட பேசுறோம். அன்னைக்கு ஒண்ணுமே இல்ல. அன்னைக்கு பாக்கர் போய் டேபிள தட்டி, இதோடு உங்க அடக்குமுறை ஒளியே ஒளியவில்லை என்றால் தமிழகம் பற்றி எரியும். அப்ப அப்படி ஒரு சக்தி அப்ப கிடையாது, இப்ப பற்றி எரியும். அன்னைக்கு அப்படி இல்ல, தமிழகம் பற்றி எரியும் ஒரு அடி அடிச்ச பிறகுதான் போலீஸ் நேர்மையா நடந்துச்சு, வீடு வீடா நுழைவதை நிறுத்துச்சு, பொய் வழக்கு போடுவதிலிருந்து பின்வாங்குச்சு. அந்த மாதிரி செய்வதற்கு ஒரு இயக்கத்தை கட்டினால் அந்த இயக்கம் ஓடிவிட்டது. அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? ஓடின பிறகு மறுபடி தஞ்சாவூர்ல கூடி முஸ்லிம் பேரவை ஆரம்பிக்கிறோம். அந்த பேரவை ஆரம்பித்த பிறகு என்னாச்சு? அதையும் செயல்படல, அதே மாதிரியான பிரச்சனை. அதுக்கப்புறம் தான் அதை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மாத்துறோம். விளைக்கிறோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்னா அதை உருவாக்குவதிலேயோ அதை வளர்ப்பதிலேயோ அதுக்கு பேசிக்கு போட்டதிலேயோ பங்கு இல்லாதவங்க எல்லாம் வேற பங்குகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்று மாற்றி, அப்ப குணவுடைய ஹனீபா அந்த லெட்டர் வச்சிருந்தார் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகங்கிற பேரை. இந்த பேரையை பயன்படுத்திக்கிறங்க, போராட்டம்.